ஒன்னும் இல்லை, பயப்படாத.
வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க, நம்ம உட்காருவீங்க.
Ennore கழிமுகம் மற்றும் கொசஸ்தலை ஆற்றில் ஏற்பட்ட எண்ணெய் கழிவுகள் அகற்றுவதற்கு முன்னாடி, அதனுடைய பாதிப்புகள் தீர்வதற்கு முன்னாடி இன்னும் ஒரு பாதிப்பை அந்த பகுதி மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இது ஒரு பேரிடருக்கு சமமானது அப்படிங்கிற அளவுல தான் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. திருவொற்றியூர் பக்கத்துல எர்ணாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய coromandel இன்டர்நேஷனல் லிமிடெட் அப்படிங்கிற உர தயாரிப்பு தொழிற்சாலையில திரவ அமோனியம் என்பது கசிவு ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் கடலில் செல்லக்கூடிய பைப்ல கசிவு ஏற்பட்டதுனால சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு நிறைய உடல் ரீதியாக நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. மூச்சு திணறல் காரணமா நிறைய பேர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 36 பேருக்கு மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. 2-3 நபர்கள் ரொம்ப சீரியஸான ஸ்டேஜ்ல மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, இதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த coromandel உர தயாரிப்பு தொழிற்சாலை அப்படிங்கிறது கடல் கரையிலிருந்து கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கம்பெனி இருக்கு. இவர்கள் இந்த உர தயாரிப்புக்காக அமோனியத்தை சேகரித்து வைப்பதற்காக மட்டுமே கத்திவாக்கத்துல இன்னொரு ஃபேக்டரி வச்சிருக்காங்க. இங்க உர தயாரிப்பு என்பது நடக்குது. இங்க இந்த திரவ அமோனியத்தை கப்பல்கள்ல இருந்து ஃபேக்டரிக்குள்ளர கொண்டு வரத்துக்கு கடல்ல கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு பைப் லைன் போட்டு அந்த பைப் லைன் மூலமாகத்தான் திரவ அமோனியம் அப்படிங்கிறது ஃபேக்டரிக்குள்ளர வருது. அந்த பைப்ல ஏற்பட்ட கசிவு காரணமாகத்தான் நடுக்குப்பம், சின்னக்குப்பம் உள்ளிட்ட கிராமங்கள்ல இந்த பைப் லைன்ல இருந்து இந்த திரவ அமோனியம் கிட்டத்தட்ட நைட் ஒரு 11:45 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு லீக்கேஜ் ஆகுது. இந்த லீக்கேஜ் மூலமா அங்க இருக்கக்கூடிய சுற்றுவட்டார பகுதி மக்கள் எல்லாருக்குமே வந்து மூச்சு திணறல், கண் எரிச்சல், தொண்டை எரிச்சல் உள்ளிட்ட பாதிப்புகள்லாம் ஏற்படுது. இதன் காரணமாக அவங்க சஃபர் ஆகுறாங்க. உடனடியாக அங்கிருந்து ஆலைக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. முதல்ல அங்கிருந்து எவாக்குவேட் ஆகணும், மக்கள் அங்கிருந்து வெளியேறி வேற இடத்துக்கு சேஃபா போகணும் அப்படிங்கிறதுனால நிறைய சப்போர்ட் கேட்கிறாங்க. அந்த சப்போர்ட் அவர்களுக்கு கிடைக்கல. போலீஸுக்கு தகவல் சொல்லப்படுது, தீயணைப்பு துறைக்கு தகவல் சொல்லப்படுது. அவர்களாகவே முன் வந்து நிறைய வாகனங்கள் மூலமா ஆம்புலன்ஸ், ஆட்டோ, பஸ்ஸஸ் மூலமா அங்கிருந்து எவாக்குவேட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் தொலைவு அந்த பகுதிகளில் இருந்து தள்ளி போய் அங்க இருக்கக்கூடிய சர்ச், கோயில், சமூக நல கூடங்கள், திருமண மண்டபங்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னு அங்க போய் எல்லாரும் சேர்றாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட அதிகாலை ஒரு 3:30 மணிக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த பகுதிகளில் சோதனை நடத்துறாங்க. ஏன்னா அமோனியம் வெளியேற்றம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட அந்த coromandel ஆலையை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க உடனடியாக அந்த பைப் லைன்ல வெளியேறக்கூடிய அந்த திரவ அமோனியத்தை கட் பண்ணிட்டோம், அதன் மூலமா புகைப்போக்கி வழியா அதை ஃபயர் பண்ணி புகையா அதை வந்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னு ஆலை தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டாலும் கூட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதிகாலை ஒரு 3:30 மணிக்கு அந்த சுற்றுவட்டார பகுதிகளில், கடல் பகுதிகளில் ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அந்த ஆய்வு முடிவுகள் அவர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த ஆலை வாசல்ல காற்றில் வந்து காத்திலேயே கலந்திருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த அமோனியா வந்து கிட்டத்தட்ட 400 மைக்ரோகிராம் தான் இருக்கணும். ஆனா அந்த நேரத்துல காற்றில் கலந்திருந்த அளவு அப்படிங்கிறது 2090 மைக்ரோகிராம் அளவு அப்படிங்கிற அளவுக்கு அமோனியா அந்த நேரத்துல காற்றுல கலந்திருந்தது. அது மட்டும் இல்லாம கடல்ல இருக்கக்கூடிய அளவு அப்படின்னு பார்த்தோம்னா அது வெறும் 5 மைக்ரோகிராம் அளவுக்கு தான் இருந்திருக்கணும். ஆனா அது 49 மைக்ரோகிராம் அளவாக அந்த அமோனியாவினுடைய அளவு இருந்திருக்கிறது. எனவே இது அதிகம், இது கசிவு காரணமாகத்தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு குறிப்பிட்ட அந்த coromandel ஆலையிலும் கடலிலும் கூட ஆய்வு நடத்தி ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆலை இங்கிருந்து உடனடியாக அகற்றப்படணும், இது இங்க செயல்படக்கூடாது. ஏன்னா நீண்ட நாட்களாகவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. இப்பதான் சிபிசிஎல்னுடைய எண்ணெய் கழிவு விவகாரம் அதுல பாதிக்கப்பட்டு இன்னும் வெளியில வரல, அதுக்குள்ள இப்போ இந்த coromandel ஆலையினால மக்கள் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு துயரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே அந்த ஆலை முழுவதுமாக அகற்றப்படணும்னு அங்கு போராட்டம் நடத்தப்படுகிறது. அரசு தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தற்காலிகமாக இந்த ஆலை மூடப்பட்டிருக்கிறது, விரைவில் அது தொடர்பான இந்த குழு அமைச்சிருக்கோம் இல்லையா, அவர்கள் போய் ஆய்வு செய்ததற்கு பிறகாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரீன் ட்ரிபியூனல், தேசிய பசுமை தீர்ப்பாயம் இந்த விவகாரத்தை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறார்கள். விடுமுறை காலம் முடிந்ததற்கு பிறகாக ஜனவரி 2ஆம் தேதி இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. coromandel ஆலை பொறுத்த வரைக்கும் அது கத்திவாக்கம் யூனிட்டாக இருக்கட்டும் அல்லது இந்த எர்ணாவூர் யூனிட்டாக இருக்கட்டும், ரெண்டு இடத்திலுமே இந்த ஆலைகள் இருக்கிறதுங்கிறது மக்களுக்கு ஆபத்து தான். ஏன்னா சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ச்சியாக உடல்நல பாதிப்புகள் என்பது ஏற்படுகிறது, கண் பார்வை பறிபோகிறது, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டு குழந்தைகள் வந்து உடல்நல குறைவோடு குழந்தைகள் பிறக்கிறார்கள், அவர்களுக்கு தொடர்ச்சியாக பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த பகுதி மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்படியான சூழல்ல தான் ஒரு இதை வந்து ஒரு பேரிடராகத்தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. நம்ம மழை வெள்ளம் மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் பேரிடராக பார்க்கணும்னு இல்லை. இந்த மாதிரி எண்ணெய் கழிவு விவகாரங்களோ அல்லது இந்த மாதிரியான திரவங்கள், விஷ வாயுக்கள் காற்றில் பரவுவது அப்படிங்கிறதுமே கூட ஒரு பேரிடராக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. உடனடியாக கட்டுப்படுத்தப்பட்டாலும் இது ஒரு அபாயம். இந்த அபாயத்தை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு நிச்சயம் இருக்கிறது.
வீடியோ மட்டும் இல்லாம இந்த செய்திகளை படிச்சு தெரிஞ்சுக்கவும், டிவியே இல்லாம லைவ் நியூஸை பார்க்கவும் news18tamil.com பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க.